சவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் எனிமி டிஎம்கேக்கு அதில் எந்த விதமான சந்தேகம் யாருக்குமே இல்லை எனக்கும் இல்லை அண்ட் சவுக்கு பணம் வாங்கியிருக்கா அப்படியா வேறவங்க கிட்ட கண்டிப்பாக பணம் வாங்கியிருக்கா அப்படி அதனால்தான் ஏடிஎம்கே அவ்வளோ சப்போர்ட் பண்ணி போனா அப்படி பட் சவுக்கு கேஸில் உள்ள போடணுமா போடணும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா தப்பு பண்ணியிருக்கா அப்படி பட் அடிக்க உரிமை இருக்கா வாய்ப்பு இல்லை குமாரை வச்சு நீங்கள் அடிச்சிருக்கீங்க பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க தமிழக அரசும் நீங்கள் அரசாங்கம் பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க செந்தில்குமார் யூஸ் பண்ணி சவுக்கு அடிக்கிறது மிகப்பெரிய குற்றம் மன்னிக்க முடியாத குற்றம் என் கேஸ் கொஞ்சம் நான் செவன் இயர்ஸாக கேஸ் நடத்திட்டு இருந்தேன் இந்த செந்தில்குமார் மேலே நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அரெஸ்ட் ஆகும்போது அந்த ஆள் என்னை பிடிச்சி தடாமுடான்ட்டு அடிச்சு விட்டா அப்படி ஜெயிலில் அப்புறம் ரெண்டு தாட்டி அடித்தா அப்படி அப்புறம் என் வைஃப் வெளியே பேசி சமூக வலைத்தளங்களில் ரொம்ப அது வைரலாகி அந்த டைமில் உயிர் பொழைச்சி வெளியே வந்தேன் அதுக்கப்புறம் கேஸ் போட்டிருந்தேன் இமீடியட்டாக வெளியே வந்த உடனே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டேன் குண்டாஸில் போட்டுருவாங்க அதெல்லாம் அதை போயான்ட்டேன் எமோஷ்னலாக தான் கொடுத்தேன் பிகாஸ் இட் வாஸ் எ டைம் ஆஃப் வெரி டீப் எமோஷன் ஃபார் மீ பட் வெளியே வந்து நிறைய எவிடென்சஸ் கலெக்ட் பண்ணி நான் கோர்ட்டில் ப்ரெசன்ட் பண்ணி கேஸ் ஆல்மோஸ்ட் நான் ஜெயிக்கிற டைமில் ஒரு சின்ன டெக்னிக்கல் பாயிண்ட்னால பெண்டிங் ஆகி நம்ம கேஸ் இந்த கேஸு ஸோ இவ்வளோ நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்துருந்தேன் இப்போ இல்லை நோ சாரி செந்தில்குமார் யுவர் ஹனிமூன் டைம் இஸ் ஓவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் இந்த மேக்ஸிமம் ஒன் வீக் டூ வீக்ஸில் அங்கே வந்து ப்ரொசீட் டு த ஹையர் கோர்ட் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் இன்னுமே நிம்மதியாக இருக்க போகிறதில்ல நீ திருந்துற பாடு இல்லை செந்தில் சூப்பர் ப்ரெசன்ஸ் நீ திருந்துற பாடில்லை இது வந்து தமிழக அரசாங்கத்துக்கு எதிர்த்து நான் கொடுக்குற ஒரு ஸ்டேட்மெண்ட் நோவே நான் வந்து சவுக் சங்கருக்காக அவரோட ஆக்ஷன்ஸ்க்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படி வாய்ப்பே இல்லை அது ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும் ஸ்ரீமதியாக இருக்கட்டும் பல கேஸாக இருக்கட்டும் தமிழ்நாடு பேரை கெடுக்கிறதா இருக்கட்டும் ட்ரக் நரேட்டிவாக பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும் டோட்டலி அப்போஸ் டு சவுக் சங்கர் பட் எக்கானதுக்கும் சவுக் சங்கர் மேலே இந்த கை வச்சதை எடுத்துக்கவே முடியாது நீங்கள் கேஸ் போடுங்க கன்விஷன் வாங்கி கொடுங்க அதெல்லாம் வேற விஷயம் கை வைக்கிற வேலை கூடாது ஸோ